கர்ப்ப காலத்துல மூச்சு பயிற்சி செய்யறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது எந்தெந்த வகையில நல்லது அப்படின்றத இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கலாம். கர்ப்ப காலத்துல செய்யக்கூடிய மூச்சு பயிற்சி தொடர்பா நிறைய ஆய்வுகள் இருக்கு. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஆழமான மூச்சு பயிற்சி செய்யறது மூலமா மனநிலையில ஒரு குறிப்பிடத்தக்க பாசிட்டிவான மாற்றம் ஏற்படுது. இதனால கர்ப்ப காலத்துல வர பதட்டம் குறைவதாக சொல்றாங்க. மூச்சு பயிற்சி செய்யும் போது நம்ம ஆழமா சுவாசிக்கிறோம். இதனால என்ன ஆகுதுன்னா, நுரையீரல் முழுவதும் விரிவடைந்து தாய்க்கும் குழந்தைக்கும் தேவையான ஆக்சிஜன் கிடைக்குது. நம்மளோட சுவாசம் சீரா இருக்கும்போது இதய துடிப்பு மற்றும் இரத்த ஓட்டம் சீரா இயங்குது. இதனால கர்ப்ப காலத்துல வர வீக்கம், சோர்வு குறையறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மூச்சு பயிற்சி செய்யும் போது நம்மளோட சுவாசத்தை மெதுவா வெளியிடுறோம். அப்ப என்ன ஆகுதுன்னா, நம்ம உடல்ல இருக்கிற தசைகள் தளர்ந்து கர்ப்ப காலத்துல ஏற்படுற முதுகு வலி, கழுத்து வலி, அப்புறம் கருப்பை இறுக்கம், இதெல்லாமே குறையறதுக்கு உதவியா இருக்கு. தொடர்ந்து மூச்சு பயிற்சி செய்யறது மூலமா நிம்மதியான மற்றும் ஒரு தரமான தூக்கத்தை நம்மளால பெற முடியுது. கர்ப்ப காலத்துல தொடர்ந்து மூச்சு பயிற்சி செய்யறது மூலமா உங்களோட இதய துடிப்பும் தசை வலியையும் கட்டுப்படுத்தி பிரசவ நேரத்துல உங்களுக்கு வரக்கூடிய வலியை சமாளிக்கிறதுக்கு தேவையான மன உறுதி கிடைக்குது. மொத்தத்துல அம்மாவோட உடல் மன ஆரோக்கியத்தையும் குழந்தையோட வளர்ச்சியையும் பாதுகாக்கிறதுக்கான ஒரு அற்புதமான கருவியா இந்த மூச்சு பயிற்சி செயல்படுது. இவ்வளவு நன்மைகள் தர்ற மூச்சு பயிற்சியை தினமும் 5 முதல் 10 நிமிடம் வரை காலையும் மாலையும் செஞ்சு பாருங்க. மாற்றங்களை கமெண்ட்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. அடுத்த வீடியோல எளிமையான மூச்சு பயிற்சி என்னென்ன இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கலாம்.
இது போல் பயனுள்ள வீடியோஸை பார்க்க Happy Manam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷனுக்கான இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.